நாம் கேட்போம்ல, டைம் என்ன, அதாவது மணி என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு "What time is it now?" அப்படின்னு இங்கிலீஷில் கேட்கணும். What time is it now? இப்போ காலையில் ஏழு மணி அப்படின்னா "It's seven A M." It is a it's அப்படின்னு சொல்லணும். It's seven A M. Night ஏழு மணினா "It's seven P M." உனக்கு என்ன வேணும்? What do you want? What do you want? எனக்கு ஒரு பழச்சாறு வேண்டும். பழச்சாறுனா fruit juice. I want a fruit juice. I want a fruit juice. உனக்கு புத்தகங்கள் பிடிக்குமா? Do you like books? ஆம், எனக்கு புத்தகங்கள் பிடிக்கும். மிகவும் பிடிக்கும்னா very much. Yes, I like books very much. உனக்கு புத்தகங்கள் பிடிக்குமானா "Do you like books?" உனக்கு புத்தகங்கள் வாசிக்க பிடிக்குமானா "Do you like reading books?" அவளுக்கு புத்தகம் வாசிக்க பிடிக்குமானா "Does she like reading books?" He, she, இட்டுக்கு டஸ்ஸில் வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் கொஸ்டினை. டூவை வச்சு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. டஸ், அதுவும் ப்ரெசன்ட் டென்ஸாக இருக்கணும். அப்போ தான் டஸ்ஸில் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். Does she like reading புக்ஸ்னால் அவளுக்கு புத்தகம் வாசிக்க பிடிக்குமா? அவனுக்கு புத்தகம் வாசிக்க பிடிக்குமானா "Does he like reading books?" அவர்களுக்கு புத்தகம் வாசிக்க பிடிக்குமானா "Do they like reading books?" நம்ம he, she, இட்டுக்கு மட்டும்தான் டஸ்ஸில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். I, we, you, தேக்கு டூவில் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நீ என் மொபைலை பார்த்தியா? இது வந்து பாஸ்ட் டென்ஸு, அதனால தான் டிட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். Did you see my mobile? பார்க்குறதுனா C, பார்த்தல். நீ என் மொபைலை பார்த்தியா? Did you see my mobile? ஆமாம், அது மேஜை மேலே இருக்குது. ஆம்னா எஸ். மேஜையின் மீதுனா ஆன் the table. ஏன்னா டேபிள் மேலே டச் ஆகிட்டு இருக்கு. டச் ஆகிட்டு இருந்தால் ஆன் தான் போடணும், ப்ரிப்பொசிஷன். அது இருக்குதுன்னா it is, அதாவது it's. Yes, it's on the table. நான் இன்றைக்கி ஒரு புது படம் பார்த்தேன். அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? நான் பார்த்தேன்னா ஐ வாட்ச்ட். இன்றுனா டுடே. புதிய படம்னா நியூ மூவி. நான் இன்றைக்கி ஒரு புது படம் பார்த்தேன். Today I watched a new movie. அது எப்படி இருந்துச்சு? How was it? அது எப்படி இருந்தது? How was it? அது எப்படி இருக்குது அப்படின்னா How is it? நம்ம அதை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது how is இட்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அது past tense. So how was it அப்படின்னு தான் கேட்கணும். அது ரொம்ப நல்ல திரைப்படம். It was a very good movie. It was a very good movie. நீ என்ன செஞ்சிட்ருக்க? What are you doing? இது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? What are you doing?
நான் ஒரு புத்தகம் வாசிச்சிட்ருக்கேன். I am reading a book. I am reading a book. நான் ஒரு புத்தகம் வாசித்து கொண்டிருந்தேன். அந்த பாஸ்ட் கண்டினியூஸில் சொன்னால் I was reading a book. I was reading a book. இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த இடம்னா this place. இந்த இடம் உள்ளதுன்னா this place is. மிகவும் அமைதியாகனா வெரி பீஸ்ஃபுல். இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்குது. This place is very peaceful. அமைதியானா peaceful. அமைதியாக அப்படின்னா பீஸ்ஃபுல்லி. ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அந்த இடம் அமைதியாக இருக்குன்னா this place is peaceful. அவள் அமைதியாக பேசினாள் அப்படின்னா she spoke peacefully. பேசுதல்னா ஸ்பீக். ஸ்பீக்கோட பாஸ்ட் டென்ஸ் தான் ஸ்போக். This பிளேஸ்னு சப்ஜெக்டை வர்ணிக்கிறதுனால அதில் பீஸ்ஃபுல்னு போட்டிருக்கோம். செகண்ட் ஒனில் அவள் அமைதியாக பேசினா, வெர்பை வர்ணிக்கிறதுனால அதில் பீஸ்ஃபுல்லி போட்டிருக்கிறோம். பீஸ்ஃபுல்னா அட்ஜெக்டிவ், பீஸ்ஃபுல்லி அப்படின்னா அட்வெர்பு. அட்ஜெக்டிவ்னா சப்ஜெக்டை டெஸ்கிரைப் பண்ணுறது தான் அட்ஜெக்டிவ், வெர்பை டெஸ்கிரைப் பண்ணுறது அட்வெர்பு. அது அமைதியான இரவு. It was a peaceful night. அவன் அமைதியாக தூங்கினான். He slept peacefully. அமைதியாக தூங்கினான்னா அந்த வெர்பை தான் டெஸ்கிரைப் பண்ணுது. அதனால தான் பீஸ்ஃபுல்லி யூஸ் பண்ணுறோம். பீஸ்ஃபுல், பீஸ்ஃபுல்லி எதில் யூஸ் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. நீ தினமும் உடற்பயிற்சி செய்கிறாயா? தினமும்னா டெய்லி, உடற்பயிற்சினா எக்ஸசைஸ். நீ டெய்லி எக்ஸசைஸ் செய்கிறியா? இது வந்து ஒரு present tense. So question start பண்ணும்போது டூவில் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். Do you exercise daily? Do you exercise daily? இல்லை, ஆனால் நான் முயற்சி செய்யணும். இல்லைனா நோ, ஆனால்னா பட். நான் முயற்சி செய்ய வேண்டும். I should try. I should try. இல்லை, ஆனால் நான் முயற்சி செய்ய வேண்டும். No, but I should try. இந்த உணவு டேஸ்ட்டாக இருக்குது. This food is tasty. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னா this food is very tasty. நான் நாளைக்கு என் நண்பர்களை சந்திக்க போகிறேன். நான் சந்திக்க போகிறேன்னா I am going to meet. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என் நண்பர்கள்னால் my friends. நாளைக்குனா டுமாரோ. நான் நாளைக்கு என் நண்பர்களை சந்திக்க போகிறேன். I am going to meet my friends tomorrow. நீ வேலையை முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது இன்னும் இல்லை, ஆனால் நான் முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? இன்னும் இல்லை அப்படின்னா not yet. ஆனால்னா பட். நான் முடிக்க போகிறேன் அப்படின்னா I am about to finish. இன்னும் இல்லை, ஆனால் நான் முடிக்க போகிறேன். Not yet, but I am about to finish. நீ எங்கே இருக்க? Where are you? நீ எங்கே இருக்க? Where are you? நான் வீட்டில் இருக்கிறேன். I am at home. நான் வீட்டில் இருக்கிறேன். I am at home.
அவன் நல்ல நண்பன். He is a good friend. He is a good friend. அவன் நல்ல பையன் அப்படின்னா he is a good boy. He is a good boy. அவர் ஒரு நல்ல ஆசிரியர். He is a good teacher. அவன் ஒரு நல்ல விளையாட்டு வீரன். He is a good player. அவள் ஒரு நல்ல நடனக் கலைஞர். She is a good dancer. அவள் ஒரு நல்ல பாடகி. She is a good singer. அவள் ஒரு நல்ல சமையல் கலைஞர். She is a good cook. அது ஒரு நல்ல யோசனை. It's a good idea. அது ஒரு நல்ல புத்தகம். It's a good book. அது ஒரு நல்ல இடம். It's a good place. நாம் அடுத்த வாரம் ஒரு சுற்றுலா போகலாம். நாம் போகலாம்னா we can go. அடுத்த வாரம்னா நெக்ஸ்ட் வீக். சுற்றுலானா ட்ரிப்பு. நாம் அடுத்த வாரம் ஒரு சுற்றுலா போகலாம். We can go on a trip next week. We can go on a trip next week. நீ எப்போ வந்த? When did you come? When did you come? அவன் தூங்கி கொண்டிருக்கான்னா he is sleeping. அவன் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கான். He is still sleeping. He is still sleeping. அவங்க இன்னும் முடிக்கலை. இதை நம்ம எப்போ பேசுவோம்? அதாவது ஒருத்தங்க வேலை பார்த்துருக்காங்க, அவங்க வேலையை முடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்போம். இல்லை, அவங்க இன்னும் முடிக்கலை. அவங்க இன்னும் முடிக்கலைன்னா they haven't finished yet. They haven't finished yet. நான் அவன்கிட்ட பேச விரும்பலை, இல்லை எனக்கு அவன்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? I don't want to talk to him. எனக்கு விருப்பம் இல்லைன்னா I don't want. அவனிடம் பேச டு டாக் டு ஹிம். எனக்கு அவன்கிட்ட பேச விருப்பம் இல்லை. I don't want to talk to him. எனக்கு அவளிடம் பேச விருப்பமில்லை, இல்லை எனக்கு அவர்களிடம் பேச விருப்பமில்லை. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேணுமா? Do you want more? Do you want more? நீ எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாம். என்னை கூப்பிடலாம் இல்லை என்னை அழைக்கலாம். நீ என்னை அழைக்கலாம் அப்படின்னா you can call me. எப்போ வேண்டுமானால்னா எனி டைம். நீ எப்போ வேணாலும் என்னை அழைக்கலாம். You can call me any time. நாளைக்கு வர்றதுக்கு மறந்துடாதீங்க. மறக்காதீர்கள்னா don't forget. வருவதற்குன்னா டு கம். நாளைனா டுமாரோ. நாளைக்கு வர மறந்துடாதீங்க. Don't forget to come tomorrow. Don't forget to come tomorrow. Thanks for வாட்சிங்.